பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் வெண்மணி கிராமத்தில் ஒரு படி நெல்லுக்காக போராடி உயிர் நீத்த தோழர்களின் ஐம்பத்தேழாம் ஆண்டு நினைவு தினம் உணர்வுபூர்வமாக அனுசரிக்கப்பட்டது. இந்த நினைவு நிகழ்வில் கரூர் மாவட்டம் குளித்தலையிலிருந்து மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தோழர் ராஜ் உள்ளிட்ட இளங்கோவன், பிரபாகர், ஜே சி பி சரவணன், சொக்கன் ஆகிய தோழர்கள் கலந்து கொண்டு வெண்மணி தியாகிகளின் நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். நிகழ்வின்போது விவசாயிகள் மற்றும் உழைக்கும் மக்களின் உரிமைகளுக்காக உயிர்தியாகம் செய்த வெண்மணி தியாகிகளின் வரலாற்றுப் போராட்டம் நினைவுகூரப்பட்டது. அவர்களின் தியாகம் இன்றைய தலைமுறைக்கும் உரிமை போராட்டங்களுக்கான வழிகாட்டியாக இருப்பதாக பேசியவர்கள் குறிப்பிட்டனர். மேலும் சமூக நீதி, சமத்துவம், விவசாய உரிமைகள் ஆகிய மதிப்புகளை பாதுகாக்கும் உறுதியுடன் வெண்மணி தியாகிகளின் கனவுகளை நிறைவேற்ற தொடர்ந்து போராடுவோம் என்ற உறுதிமொழியும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த நினைவு தின அனுசரிப்பு நிகழ்ச்சி வரலாற்று சான்றாக மட்டுமல்லாது எதிர்கால சமூக மாற்றத்திற்கான ஊக்கமாகவும் அமைந்தது.
பூவிரியும் காவிரியின் ஆற்றங்கரையிலே பொன் வயல்கள் விடியுமடி வானம் வரையிலே, வானம் வரையிலே. பாய் விரிதல் போல் விரியும் நீரின் பரப்பிலே, வாய் விரியும் செங்கமலம் பவள நிறத்திலே. காவியங்கள் இப்படித்தான் தஞ்சையை பாடும், களஞ்சியங்கள் நிறைந்து மக்கள் வயிறுகள் வாடும், வயிறுகள் வாடும். பூவிரியும் காவிரியின் ஆற்றங்கரையிலே பொன் வயல்கள் விடியுமடி வானம் வரையிலே, வானம் வரையிலே. காலகாலமாய் வயலில் உழுது வந்தார்கள், கைகட்டி பண்ணையாரை தொழுது வந்தார்கள். கோடை வெயில் சுடு நெருப்பில் தீந்து வந்தார்கள், கொழுமுனைகள் தேய்வது போல் தேய்ந்து வந்தார்கள், தேய்ந்து வந்தார்கள். பூவிரியும் காவிரியின் ஆற்றங்கரையிலே பொன் வயல்கள் விடியுமடி வானம் வரையிலே, வானம் வரையிலே. செந்நீரில் கண்ணீரில் வேர்வை கலந்து தேகமே தூரிகையாய் வண்ணம் குழைத்து, பொன்னிவள நாடு என்னும் ஓவியம் வரைந்து, பொன்னிவள நாடு என்னும் ஓவியம் வரைந்து, புழுதி மகன் புவிக்களித்தான் மனது மகிழ்ந்து, மனது மகிழ்ந்து. பூவிரியும் காவிரியின் ஆற்றங்கரையிலே பொன் வயல்கள் விடியுமடி வானம் வரையிலே, வானம் வரையிலே. வா.
நாமும் விடாமல் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இப்பவும் அந்த கேள்விகள் நமக்கு முன்னால வந்துகிட்டே இருக்கு. இப்பவும் நம்ம அதற்கான பதிலை சொல்ல வேண்டி இருக்கிறது. வரையறுத்து சொல்லிவிட்டார்கள். முதலாளித்துவத்திற்கு முன்னால் இருந்தே சாதி இருக்கு. முதலாளித்துவத்திற்கு முன் முன்பட்ட காலத்திலிருந்தே பெண்ணடிமைத்தனம் இருக்கிறது. முதலா
உயிர் நீத்த தியாகிகளுக்கு, வீர வெண்மணி தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு, வீர வெண்மணி தியாகிகளுக்கு.